எங்கய்யா இன்னும் காணுமையா? இவன் வேறயா? மங்கா மங்கா.
నీకేమి కావాలా?
அரிசி தவிடு. மெதுவா மெதுவா.
డబ్బు ఎక్కడా?
ఇదిగో.
மாப்பிள கூப்பிட்டீங்களா?
பல பேர் பல விதமா பேசினாங்க, நான் நம்பல. இப்ப நேர்லயே பாத்துட்டேன். அவன் புண்ணாக்கு வாங்குற சாக்குல இந்த கைய புண்ணாக்குறானுங்க. மாமா, உன் அல்ப பண ஆசையில இந்த பச்சை மண்ண மறுபடியும் இந்த புண்ணாக்கு கடையில நிக்க வச்சுட்டியே.
బావా, నువ్వెందుకు ఇలా బాధపడుతున్నావు? ఏమైంది మీకు?
ஐயோ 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 ஐயோ, 5 வார்த்தை நறுக்குன்னு எனக்கு புரியாத மாதிரி பேசிட்டாலே நான் இப்ப செத்த பொணம் மாதிரி நிக்கிறனே. மங்கா உள்ள போ, மங்கா உள்ள போ.
అయ్యో బావా, నాకు అర్థం కాలేదు, ఏం చెప్తున్నావు?
மங்கா உள்ள போ தெலுங்குல சொல்லியா?
மங்கா லோపల போ, மங்கா லோపల போ.
தமிழ கத்து கொடுத்து தாரமா தாரவாத்து கொடுப்பேன் நினைச்சனே, இப்ப இந்த தவிட அள்ளி என் தலையில கொட்டிட்டியே மாமா. நீ மனுஷனா இல்ல
என்னது போதும், நிறுத்து.
மிருகம்?
போனா போகுது, என் தங்கச்சி பையனாச்சுன்னு பாக்குறேன். என்னைக்கோ மண்ணுல புதஞ்ச உன் அம்மாவுக்கு அரியலூர் அம்மன் கோயில்ல செஞ்சு கொடுத்த சத்தியத்தை காப்பாத்ததான் இப்ப என் பொண்ண உனக்கு தாரவாத்து கொடுக்க சம்மதிச்சேன். ஆனா நீ தராதரம் இல்லாம நடந்துக்கிறியே. இந்த நங்கநல்லூர் நல்ல கண்ணு குடும்பத்துக்கு ஒரு மானம் இருக்கு, மரியாதை இருக்கு, ஒரு கௌரவம் இருக்கு.
மானம், மரியாதை, கௌரவம்.
வேண்டாம் மாப்பிள.
மாமா, இந்த பெட்டி உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? 1982 வருஷத்துல செப்டம்பர் மாசத்துல 18ஆம் தேதியில ஆந்திர மாநிலத்துல பெத்தபுரம் ஏரியாவுல சிலக்கல்லு தெருவுல திங்கக்கிழமையில 7:30 9 ராவு காலத்துல என்ன நடந்தது ஞாபகம் இருக்கா?
மாப்பிள, இந்த கிராமத்துல நான் செஞ்ச தப்பையெல்லாம் மறைச்சு ஏதோ கொஞ்சம் மான மரியாதையோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன். அதுல மண்ணள்ளி போட்டுறாதீங்க மாப்பிள, மண்ணள்ளி போட்டுறாதீங்க. நானா கட்டி தர மாட்டேன்னு சொல்றேன். தமிழை கத்துக்கிட்டாதான் கழுத்தை நீட்டு வேணும் மங்கா சொல்லிட்டாளே.
அத பத்தி நீ கவலைப்படாத. இந்த பசுமாத்தூர் சுத்தி இருக்கிற எட்டுப்பட்டி கிராமத்துல ஒரு நல்ல தமிழ் வாத்தியாரை தேடி கண்டுபிடிச்சு உன் மகளுக்கு தமிழ கத்து கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவ கழுத்துல நான் 3 முடிச்சு போடுவேன். இது இந்த பெட்டி மேல சத்தியம். எங்க ஹேண்ட்பேக்க காணோம்?
வேதாச்சலம், உன் பொண்ணு பண்ண கூட்ட பாத்தியாயா?
என்னாச்சு? இருங்க இருங்க இருங்க, ஒருத்தர் ஒருத்தரா பேசுங்க. என்ன விஷயம்? பரமசிவம் இங்க வா. என்ன விஷயம்?
இங்க வாயா. உன் மவ செஞ்சிருக்க வேலையை பாரியா.
என்ன
கழனில வேலை செஞ்சுட்டு களப்பாறதுக்கு பூமியில படுத்திருக்கான் கொஞ்ச நாழி. அவன் முதல்ல என்ன எழுதிருக்கா தெரியுமா?
என்ன
திரும்பியா என்ன எழுதிருக்கான்னு பாரு.
சொன்ன? ஏன் சரியா தானே எழுதியிருக்கா?
சரியாவா? என்ன கிண்டல் பண்றியா நீ?
கிண்டல் பண்ணலையா? எழுத்து தப்பு இல்ல, சரியா எழுதியிருக்கான்னு சொன்னேன். அவனையா சொன்னேன்னு சொன்னேன்.
இந்த பேர் வேதாச்சலம், நாங்க எங்க ஜோலியை பார்க்க போயிருந்தோம்.
எந்த ஜோலிய பார்க்க போறோம்னு விழாவரியா சொன்னா தரடா வேதாச்சலத்துக்கு தெரியும்.
சொல்றேனே, இந்த ஜோலியை பார்க்க போயிருந்தோம் வேதாச்சலம்.
சொம்பில் இருந்த தண்ணி எல்லாம் கீழே கவுத்துட்டு வந்து எங்களை டென்ஷன் பண்ணிட்டா வேதாச்சலம்.
இத பாரியா, பம்பு செட்டை போட்டு துணியெல்லாம் துவைச்சு காய போட்டு அக்கடான்னு குளிச்சுக்கிட்டு இருந்தாரு எங்க அண்ணன். அந்த நேரத்துல உன் பொண்ணு வந்து துணியெல்லாம் வாரி கிணத்துல போட்டுட்டு எங்கேயோ ஓடிடுச்சு. இப்ப எங்க அண்ணாத்த நிலைமைய பாரியா. தள்ளுங்கம்மா, பாரியா நிலைமைய.
என் பொண்ணு கிராமத்துக்கு வர போறேன்னு கடுதாசு போட்டிருந்தா, அதுதான் எனக்கு தெரியும். அவ இப்ப வந்துட்டாங்கிற விஷயமே நீங்க சொல்லித்தான் எனக்கு தெரியுது. வரட்டும், நிச்சயமா அவளை கண்டிக்கிறேன். இப்ப அவசரமா உங்களை மன்னிப்பு கேட்டுக்கிறேன். போயிட்டு வாங்கய்யா, போங்க.
வாங்கயா, மன்னிப்பு கேட்கறது இருக்கட்டும், உன் பொண்ணு வந்தா கண்டிச்சு வை.
அப்பா எங்க? அம்மாடி. அப்பா.
ராசாத்தியா? பாமா ராசாத்தி, என்னம்மா நீ சின்ன பிள்ளையாவே இருக்க? நீ வீட்டுக்குள்ள வர்றதுக்குள்ள ஊர் பஞ்சாயத்து வீட்டுக்குள்ள வந்துருச்சு. அம்மா அத்தை எங்க?
அவங்க இப்பதான் பஸ் விட்டு இறங்கிருப்பாங்க. நான் 2 ஸ்டாப்பிங் முன்னாலேயே இறங்கி ஷார்ட்கட்ல வந்துட்டேன்.
என்ன கட்டு?
குறுக்கு பாதை,
நீ ஏன் குறுக்கு பாதையில வரணும்? அதான் பெரிய ரோடு போட்டிருக்காங்க, அதுல வர வேண்டியதானே.
அதுல உங்க தங்கச்சி வருவாங்க.
யானு சின்ன பொண்ணுமா? சரி சரி, பெட்டியை கொண்டு உள்ள வை, நான் போய் அத்தையை கூட்டு வந்துடுறேன்.